அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நண்பர்களே, சென்ற முறை பனை மரத்தை பற்றி சில செய்திகளை உங்களுக்கு தொகுத்து அளித்திருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது மீண்டும் அந்த பனை மரத்தை பற்றிய அதனுடைய பயனை பற்றி சற்று பார்ப்போம். சமூக வழக்கிலே பனைமரம் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒதுக்கப்பட்டதாக ஒரு ஆராய்ச்சியாளர் மிகவும் ஆதங்கத்துடன் விளக்கும்போது அதிர்ந்தே போகிறோம். மரத்தில் கூடவா? ஆண் பனை, பெண் பனை, பனை வளர்ப்பு, கருவிகள், பதநீர் காய்ச்சுதல், கருப்பட்டி தயாரித்தல், பனை ஏறுதல், கள் பதநீர் தொழில்நுட்பம், பனங்காய், பழம், கிழங்கு என நுட்பமாக தென்னிந்திய வரலாறுகளில் குறிப்பாக தமிழக வரலாற்றை, இலக்கியத்தை, சமூகத்தை சுமந்த ஓலைச்சுவடுகள் பனை ஓலையில் எவ்வாறு எழுதப்பட்டன, பேணப்பெற்றன, வரலாற்று ஆவணங்களான பழைய ஓலைகளை சடங்குகளில் எப்படி அழித்தனர் போன்ற விவரங்களை ஆங்கிலேய ஆவணங்கள், கால்டுவெல்லின் கூற்றுகள், சீகன் பால்குவின் கதைகள் என பனை ஓலைகளை அடுக்கிச் சுவடியாக ஒரு நூலாசிரியர் தொகுத்து இருக்கின்றார். ஓலையின் வகைகள் என ஆவண ஓலை, மூல ஓலை, படி ஓலை, இவற்றை பாதுகாக்கும் இடம் ஆவணக்களரி, விளை ஆவண ஓலை, ஆள் ஓலை, குட ஓலை, அடை ஓலை, அதாவது அடமான ஓலை, முறி ஓலை, அற ஓலை, முத்திர ஓலை என நீண்ட நெடிய பட்டியலை விளக்கத்துடன் நமக்கு அளிக்கிறார் பனை ஓலையின் வகைகளை பற்றி. மனிதர்களை அடிமையாக விற்கும் நடைமுறை தமிழ்நாட்டில் இருந்ததைத்தான் ஆள் ஓலை, அடிமை ஓலை என்றும், நிலம் வீடு போல மனிதர்களும் ஒத்தி வைக்கப்பட்டதைத்தான் பண்ணையாள் ஒத்திச் சீட்டு என ஓலைச்சுவடிகள் கூறும் சமூக அவலமும் இருந்திருக்கிறது. பனை ஓலை பெட்டிகள் தமிழர் வாழ்வில் பல விதங்களில் பயன்பட்டன. பனைமர உச்சியில் நகை, பணம் என சேமிப்புகளை ஒளித்து வைத்த கதையிலிருந்து இன்று நம் சொல்லாட்சியில் உள்ள பட்டை சாதம் பனைப்பட்டையிலிருந்து வந்த கதையினை சமூக பார்வையுடன் கூறி செல்கிறார். அதே மாதிரி அலுவலகத்தில் தவறு செய்தவர்களுக்கு இன்றும் வழங்கும் குறிப்பானையை, அதாவது மெமோ, ஓலை கொடுத்துட்டான் என விழிப்பதும், மன ஓலை, மரணச் செய்தி ஓலை என்ற தொடர்ச்சியில் காலையிலேயே ஓலை கொண்டு வந்துட்டான் என்ற வருத்த செய்தியை சொல்வதும், கிறிஸ்தவர்களின் மதச்சடங்குகளில் ஓலை வாசித்தல், குறுந்தோலை திருநாள், இந்து மதச் சடங்குகளில் சொக்கப்பனை கொளுத்துதல், அதன் சாம்பலை பயன்படுத்துதல், கிறிஸ்தவர்கள் திருநீற்று புதனன்று குறுந்தோலை சாம்பலை பூசுதல் என சமயம் சார்ந்த பனை ஓலையின் விளைவுகள் பதிவுக்கு வந்துள்ளன.
பதநீர் பாகு சர்க்கரை ஆலை குலசேகரன் பட்டினத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் அமைந்திருந்ததையும், நெல்லிக்குப்பத்தில் அமைக்கப்பட்ட EID Pari company சர்க்கரை ஆலைக்கு சில நூறு கிலோமீட்டர் பயணப்பட்டு குலசேகரன் பட்டினத்திலே பதநீர் பாகு வந்ததையும், திசையன் விலையிலிருந்து பதநீர் பாகை ரயிலில் கொண்டு வந்ததையும் சுவைபட பதிவிட்டிருக்கிறார் ஆய்வாளர் ஒருவர். பனை சார்ந்த தொழிலில் ஈடுபட்டவர்கள் தாங்கள் அளித்த வரியின் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் சமூக வளர்ச்சிக்கும் பங்காற்றியதையும், பனை குடிகளுக்கான உணவு ஆதாரமாக விளங்கியதையும், கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் உயர்வாக கருதப்பெற்ற பனைமரத் தொழில் புராணக் கதைகளின் ஊடாக சாதி அடையாளமாக்கப்பட்டதை விளக்குகின்ற அதே நேரத்தில் நன்சை புன்சை வேளாண்மைகளாக வர்ம சித்த வைத்தியம், களரி, சிலம்பு ஆசான்கள், வணிகர்கள் என பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டவர்களை பனைத்தொழில் சார்ந்த சாதியராக குறுக்கிய பிற்கால அணுகுமுறையையும் அவர் வருத்தத்துடன் விரிவாக எடுத்துரைக்கிறார். இப்படி பதநீரும் கள்ளும் மெல்ல மெல்ல சிலரால் தீண்டத்தகாத பொருளாக ஆனதையும், பரிபாடலும் சிலப்பதிகாரமும் அந்த பட்டியலில் தேனையும் சேர்த்ததை சொல்லி சைவ வைணவ கோயில்களில் படைக்கும் பொருளாக இருந்த கருப்பட்டி சமண மத தாக்கத்தால் கோயில்களிலிருந்து விலக்கப்பட்டதையும், பனை ஏறி என்று இழிவுக்கு ஆளாக்கப்பட்டதையும், இந்திய நாட்டின் முதல் கிறிஸ்தவ பேராயராக நியமிக்கப்பட்ட அசரியா என்பவர் பனைத்தொழிலை பூர்வீக கொண்டு அந்த தொழிலை பூர்வீகமாக கொண்டதால் அவமானப்படுத்தப்பட்டதையும், 1973ஆம் ஆண்டில் ஆராய்ச்சி இதழில் கட்டுரை எழுதிய ஒருவரை கேலி செய்ய ஒன்றும் தெரியாதவர்கள் பாளையம் கோட்டை பனைமரங்களில் நொங்கு எடுக்கப் போகலாம் என இலக்கிய விமர்சகர் ஒருவர் இழிவுபடுத்தியதும் பட்டியலிட்டு பனைத்தொழிலை இழிவுபடுத்திய வரலாற்றை சான்றுடன் நிறுவுகிறார் அந்த ஆராய்ச்சியாளர். பாவலர் பாலசுந்தரம் அவர்கள் தனது வழக்குச் சொல் விளக்க அகராதியில் மகிழ், மகிழ்ச்சி என்பன கள்ளுக்குரிய பெயர்களில் ஒன்று என குறிப்பிட்டிருக்கிறார். மக் இழுது மகிழ்து என உருப்பெற்று மகிழ் என ஆக்கம் பெற்றது என்கிறார். 2002ஆம் ஆண்டில் தொடக்கம் பெற்ற உலக தமிழ்ப்பேரவை தமிழர்கள் இடம்பெயர்ந்த இடங்களிலெல்லாம் பனையும் சேர்ந்து பயணித்தது என்ற வகையில் தனது லட்சணையாக பனை மரத்தை அறிவித்துள்ளது. இவ்வளவு விவரங்களையும் அள்ளித்தரும் தமிழ்ச் சமூக வரலாற்று தொடர்ச்சிக்கு உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது பனைமரமே பனைமரமே பனையும் தமிழ்ச் சமூகமும் என்ற நூலாகும். இதன் ஆசிரியர் திரு ஆ. சிவசுப்பிரமணியன் அவர்கள். அப்படி என்னதான் இந்த பனை தருகிறது என்பதை அடுத்த பகுதியில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.